உங்களோட எதிர்பார்ப்பு ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லலாம். சில பேர் வந்து அது புரிஞ்சுக்குவாங்க, நிறைய பேர் புரிஞ்சுக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லலாம். நாங்கள் பணம் கொடுத்துட்றோம், நாங்கள் எப்படி கேட்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அனுப்புறதுக்கு உங்களுக்கு என்ன சிரமம் அப்படின்ற மாதிரி அப்படிலாம் கேட்கும்போது கோவம் வருது, நிஜமாகவே கோவம் வருது. ஏன்னா நீங்கள் பணம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வராதிங்க. அப்படி இருந்தால் நான் மொத்தமாக யாராவது கேட்டாங்கன்னா கொடுத்துட்டு போயிடுவேன். இது வந்து மெடிசனுக்காக கொடுக்குறோம். நம்ம செய்கிற ஒரு வேலை வந்து கொஞ்சம் யூனிக்காக இருக்கணும் அப்படின்றக்காக தான் இந்த வேலையை எடுத்தே பண்ணுறேன். அதுவும் வந்து மற்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அந்த மைண்ட் செட் தான் எனக்கு. ஆனால் நீங்கள் ப கேட்குறது எப்படின்னா ரொம்ப பெரிய பழங்களாக இருக்கணும், சிவப்பாக இருக்கணும், அது டேமேஜ் ஆகாமல் எங்கள் கைக்கு வரணும், நாங்கள் காலையில் ஜிபே பண்ணால் எங்களுக்கு சாயங்காலம் பழங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இயற்கையான ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம காத்திருக்கணும். உடனே வந்து கிடைக்கவே கிடைக்காது. இந்த பழங்கள் வந்து அதுவாக வளர்ந்து நம்ம எந்த விதமான தண்ணியும் ஊற்றாமல் அதுவாக மண்ணில் இருக்க சத்தை உறிஞ்சி அதுவாக வளர்றது ஒரு இயற்கையான பழம். இந்த இயற்கையான பழங்களை தேடி தேடி கண்டுபிடிச்சி பறித்து அனுப்புறது.